வணக்கம். DAN Tamil Oli யின் காலநேர பிரதான செய்திகளுடன் நான் குணம் துஷ்யந்தன். இணுவில் பகுதியில் ஹெரோயினுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் இணுவில் பகுதியில் ஹெரோயினுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது அவரிடமிருந்து 110 மில்லிகிராம் ஹெரோயின் மீட்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சரின் கீழ் இயங்கும் போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் சுன்னாகம் போலீசாரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. கைது செய்யப்பட்ட சந்தேகநபரிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் விசாரணைகளின் பின்னர் அவரை மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டுள்ளனர். கதிர்காமத்தில் வழிபாட்டுக்காக பிரதிஷ்டை செய்யப்பட்ட முருகன் வள்ளி தெய்வானை இந்தியாவிலிருந்து எடுத்து வரப்பட்ட முருகன் வள்ளி தெய்வானை சமேதராக கதிர்காமத்தில் வழிபாட்டுக்காக பிரதிஷ்டை செய்யப்பட்டார். 2023ஆம் ஆண்டு பழனியைச் சேர்ந்த புலிப்பாணி சுவாமிஜி கதிர்காமத்தில் திருக்கல்யாணம் நடாத்த இளைஞர்கள் குழுவிற்கு ஆலோசனை வழங்கினார். விக்கிரகங்கள் தஞ்சாவூரில் வடிவமைக்கப்பட்டு தமிழ்நாடு, காஞ்சி மற்றும் ஆறுபடை வீடுகளில் பூஜைகளை நடாத்தினார். ஜனவரி மாதம் கட்டுநாயக்க விமான நிலையம் ஊடாக இலங்கைக்கு கொண்டுவரப்பட்ட முருகப்பெருமான் விமான நிலையத்தில் பூஜை வழிபாடுகள் இடம்பெற்று யாழ்ப்பாணத்தில் உள்ள மாவிக்கந்தன் ஆலயத்துக்கு எடுத்து வரப்பட்டார். கடந்த ஆகஸ்ட் 21ஆம் தேதி மாவட்டபுரத்திலிருந்து புறப்பட்ட முருகப்பெருமான் வன்னி பெருநிலப்பரப்பூடாக திருக்கேதீஸ்வரம் சென்றடைந்து பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றது. அதைத் தொடர்ந்து மட்டக்களப்புக்கு சென்றடைந்து அங்கு பிரசித்தி பெற்ற முருகன் ஆலயங்களில் பூஜை வழிபாடுகள் இடம்பெற்று தலைநகர் நோக்கி புறப்பட்டார். அகில இலங்கை இந்து காங்கிரஸ், பம்பலப்பட்டி யோகா மையம், சின்மயா மிஷன், பாணாந்துறை, களுத்துறை மற்றும் காலியில் உள்ள முருகன் கோயில்களில் பூஜைகளுடன் கதிர்காமத்துக்கு சென்றடைந்தார். முருகப்பெருமானை வரவேற்கும் நிகழ்வில் மகாநாயக்கர்கள் இணைந்து வரவேற்று பிரதிஷ்டை செய்தமை இன ஒற்றுமையின் அடையாளமாக பார்க்கப்படுகிறது. முன்பு கதிர்காமத்தில் முருகனின் வேலுக்கு பூஜை வழிபாடுகள் இடம்பெற்ற நிலையில் தற்போது முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை சமேதராக அருளாட்சி கொடுக்கும் பாக்கியம் மக்களுக்கு கிடைத்துள்ளது. ஒவ்வொரு நாளும் பூஜை வழிபாடுகள் இடம்பெறுவதுடன் விசேட நாட்களில் மகாயாகங்கள் இடம்பெறும் என ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர். அபிவிருத்தி திட்டங்களை செயற்படுத்த மத்திய மற்றும் உள்ளூராட்சி நிறுவனங்கள் இணைந்து செயற்பட வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தியுள்ளார்.
அபிவிருத்தி திட்டங்களை செயற்படுத்துவதில் மத்திய அரசு மற்றும் உள்ளூராட்சி நிறுவனங்கள் சிறந்த ஒருங்கிணைப்புடன் இணைந்து செயற்பட வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தியுள்ளார். அபிவிருத்தி திட்டங்களை செயற்படுத்துவதில் மத்திய அரசுக்கும் உள்ளூராட்சி நிறுவனங்களுக்கும் இடையில் ஏற்பட்டுள்ள பிரச்சினைகள் குறித்து ஆராய்வதற்காகவும் 2025ஆம் ஆண்டில் உள்ளூராட்சி நிறுவனங்களுக்கு ஒதுக்கப்பட்ட வரவு செலவு திட்ட ஒதுக்கீடுகளின் அடிப்படையில் செயற்படுத்தப்பட்ட திட்டங்கள் தொடர்பில் மீளாய்வு செய்வதற்காகவும் நேற்று பிற்பகல் ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்ற 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட பூர்வாங்க கலந்துரையாடலில் இவ்வாறு அறிவுறுத்தல் வழங்கினார். அரசியல்வாதிகள் தமது அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக உள்ளூராட்சி நிறுவனங்களை பயன்படுத்தும் கலாசாரம் தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் முடிவுக்கு வந்துள்ளதாக ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். நாட்டை அபிவிருத்தி செய்வதற்கான தேசிய திட்டத்தை நோக்கி செல்வதற்கு மத்திய அரசு மற்றும் உள்ளூராட்சி நிறுவனங்கள் இணைந்து செயற்பட வேண்டியதன் அவசியத்தை ஜனாதிபதி வலியுறுத்தினார். இதன்போது கல்வி, சுகாதாரம் மற்றும் நெடுஞ்சாலைகள் போன்ற துறைகளுடன் தொடர்புடைய அபிவிருத்தி திட்டங்களை செயற்படுத்துவதில் மத்திய அரசுக்கும் உள்ளூராட்சி நிறுவனங்களுக்கும் இடையில் ஏற்பட்டுள்ள சிக்கலான சூழ்நிலைகள் குறித்து விசேட கவனம் செலுத்தப்பட்டதுடன் அது தொடர்பான தீர்வுகள் மற்றும் முன்மொழிவுகளும் ஆராயப்பட்டன. வெளிநாட்டு கடன்கள் மற்றும் உதவிகளின் கீழ் நாட்டுக்கு கிடைக்கும் திட்டங்களை செயற்படுத்துவதில் விசேட திட்ட அலுவலகங்களை நிறுவுவதற்கு பதிலாக தற்போதுள்ள நிர்வாக கட்டமைப்புக்குள் செயற்பட்டு குறிப்பிட்ட நேரத்திற்குள் தொடர்புடைய திட்டங்களை நிறைவு செய்து மக்களுக்கு நன்மைகளை வழங்குமாறு மாகாண ஆளுநர்கள் மற்றும் மாவட்ட செயலாளர்களுக்கு ஜனாதிபதி அறிவுறுத்தினார். பாடசாலை கட்டமைப்பை நெறிப்படுத்துவதற்கான திட்டங்கள் குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டது. வலய மட்டத்தில் ஒவ்வொரு பாடசாலைக்கும் சென்று அவற்றை நெருக்கமாக ஆராய்ந்து அனைத்து மாணவர்களுக்கும் தரமான கல்வியை வழங்குவதற்கான சிறந்த தீர்வை முன்வைக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிகாரிகளை கேட்டுக்கொண்டார். இந்த கலந்துரையாடலில் மாகாண ஆளுநர்கள், ஜனாதிபதி செயலாளர் நந்திக சனத்குமார் நாயக்க, மத்திய வங்கி ஆளுநர் நந்தலால் வீரசிங்கம் மற்றும் அமைச்சுக்களின் செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், பிரதேச செயலாளர்கள் பங்கேற்றனர். யாழ்ப்பாணம் மாவட்டபுரம் வள்ளுவர் சனசமூக நிலையத்தில் திருவள்ளுவர் சிலை திறந்து வைக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் வலிகாமம் வடக்கு தெல்லிப்பளை மாவட்டபுரம் வள்ளுவர் சனசமூக நிலையத்தில் திருவள்ளுவர் சிலை திறந்து வைக்கப்பட்டது. முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் ஐத்குமாரின் தாயாருடைய பிறந்த தினத்தை முன்னிட்டு கருங்கல்லினால் ஆன வள்ளுவர் சிலை திறந்து வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் சனசமூக நிலைய நிர்வாகத்தினர், கிராம மக்கள், சமூக செயற்பாட்டாளர்கள் என பலர் பங்கேற்றனர்.
யாழ்ப்பாணம் மாநகர சபை முன்னாள் பொன் சிவபாலனின் 27வது நினைவு தினம் நேற்று நினைவு கூறப்பட்டது. யாழ்ப்பாணம் மாநகர சபை முன்னாள் முதல்வரும் தமிழர் விடுதலை கூட்டணியின் முன்னாள் சட்டத்துறை செயலாளருமான பொன் சிவபாலனின் 27வது ஆண்டு நினைவு தினம் நேற்று நினைவு கூறப்பட்டது. யாழ்ப்பாணம் மூளாயில் அமிர்தலிங்கம் நினைவு அறக்கட்டளையின் ஏற்பாட்டில் நிகழ்வு இடம்பெற்றது. இதில் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் ஆர்வலர்கள் பங்கேற்றனர். 1998 செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி யாழ் மாநகர சபை நல்லூர் கல்யாண மண்டபத்தில் மாநகர போக்குவரத்து தொடர்பில் உயர் அதிகாரிகளுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது கூரைமேல் வைக்கப்பட்ட கிளைமோர் தாக்குதலில் பொன் சிவபாலன் உயிரிழந்தார். அத்துடன் இராணுவம், போலீஸ், அரசு உத்தியோகஸ்தர்கள் என 12 பேர் உயிரிழந்தனர். இவ்வாறு கிளைமோர் தாக்குதலில் உயிரிழந்த பொன் சிவபாலன் தமிழர் விடுதலை கூட்டணியை பிரதிநிதித்துவப்படுத்தி யாழ் மாநகர சபை முதல்வராக செயற்பட்டிருந்தார். மன்னார் முள்ளிக்குளம் கிராம மக்களை மீள குடியமர்த்துவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் துணா ரவிகரன் வலியுறுத்தியுள்ளார். மன்னார் முசலி பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட முள்ளிக்குளம் கிராம மக்களின் அகதி என்னும் அவல வாழ்வுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் எனவும் முள்ளிக்குளம் கிராம மக்களை மீள குடியமர்த்துவதற்கு அரசாங்கம் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் வலியுறுத்தியுள்ளார். நேற்று நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற தேசிய கணக்காய்வு சட்ட திருத்தம் தொடர்பான விவாதத்தில் இந்த விடயத்தை வலியுறுத்தினார்.
யுத்தம் மௌனிக்கப்பட்டு 16 ஆண்டுகள் கடந்துள்ள நிலையில் முள்ளிக்குளம் மக்கள் தமது பூர்வீக வாழ்விடத்தை விட்டு இடம்பெயர்ந்து 2 தசாப்த காலங்களை அண்மித்துள்ள நிலையில் இதுவரை முள்ளிக்குளம் கிராம மக்களை அவர்களுடைய சொந்த இடத்தில் மீள்குடியமர்த்த நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இவ்வாறாக முள்ளிக்குளம் கிராம மக்கள் அகதி வாழ்வு வாழ்ந்து கொண்டிருக்க கடற்படையினரும் வனவள திணைக்களத்தினரும் இணைந்து முள்ளிக்குளம் கிராமத்தை முற்றாக அபகரித்து வைத்துள்ள நிலையை காணக்கூடியதாக உள்ளது. தமிழ் மக்களுக்குரிய நெற்செய்கைக்குரிய காணிகள், தோட்டக்காணிகள், குடியிருப்பு காணிகள், நீர்ப்பாசன குளங்கள் உள்ளடங்களாக 1500க்கும் அதிகமான ஏக்கர்கள் கடல் படையாலும் வனவள திணைக்களத்தாலும் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளது. தாம் வாழ்ந்த, தவழ்ந்த, விளையாடிய, பயிர் செய்த நிலங்கள் அனைத்தும் கண்முன்னே ஆக்கிரமிக்கப்பட்டிருக்க தமது நிலத்தில் மீள் குடியேற முடியாத நிலையில் உள்ள முள்ளிக்குளம் கிராம மக்களின் அகதி என்னும் அவல வாழ்வுக்கு முடிவு கட்டப்பட வேண்டும்.
ஆசிய அபிவிருத்தி வங்கி குழுவினர் நேற்று கிளிநொச்சி இரணைமடு குளத்திற்கு விஜயம் செய்தனர். ஆசிய அபிவிருத்தி வங்கியின் இலங்கை பணிப்பாளர் உள்ளிட்ட குழுவினர் ஆசிய அபிவிருத்தி வங்கியின் நிதியில் புனரமைக்கப்பட்ட கிளிநொச்சி இரணைமடு குளம் மற்றும் இரணைமடு குள ஏற்று நீர்ப்பாசன திட்டத்தை பார்வையிட்டனர். அவற்றின் மூலம் விவசாயிகள் பெறும் பயன்கள் தொடர்பிலும் ஆராய்ந்தனர். இந்த விஜயத்தில் வடக்கு மாகாண விவசாய அமைச்சின் செயலாளர் சண்முகராஜா சிவஸ்ரீ, வடக்கு மாகாண பிரதி பிரதம செயலாளர் பொறியியல் பிரிவு எந்திரி என் சுதாகரன், மாகாண நீர்ப்பாசன பணிப்பாளர் எந்திரி தானா ராஜகோபு, கிளிநொச்சி மாவட்ட பிரதி நீர்ப்பாசன பணிப்பாளர் கே கருணாநிதி, கிளிநொச்சி கிழக்கு பிரிவு நீர்ப்பாசன பொறியியலாளர் கே பிரகாஷ் உள்ளிட்ட திணைக்கள அதிகாரிகள், இரணைமடுக்குள கமக்கார் அமைப்புகளினுடைய சம்மேளன தலைவர் திருவையாறு ஏற்று நீர்ப்பாசன விவசாயிகள் இணைந்து கொண்டனர். அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி அலுவலக பிரதானிகள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்துள்ளனர். அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி அலுவலக குழுவினர் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். இலங்கையில் இருந்து அமெரிக்கா இறக்குமதி செய்யும் பொருட்கள் மீதான தீர்வை வரி குறித்து கலந்துரையாடுவதற்காக இலங்கை அரசாங்கத்தினால் நியமிக்கப்பட்ட குழுவை பாராட்டிய அமெரிக்க வர்த்தக பிரதிநிதிகள் குழு இலங்கை இதுவரை அடைந்துள்ள பொருளாதார முன்னேற்றத்தையும் பாராட்டியது. இதுவரை இலங்கையின் பொருளாதார நடவடிக்கைகளுக்கு அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி அலுவலகம் வழங்கிய ஆதரவு மற்றும் எதிர்காலத்தில் அமெரிக்காவுக்கும் இலங்கைக்கும் இடையில் ஏற்படுத்தப்பட உள்ள வர்த்தக ஒப்பந்தங்கள் குறித்து சந்திப்பில் கவனம் செலுத்தப்பட்டது. இலங்கை என்பது மீண்டு வரும் ஒரு சிறிய பொருளாதாரத்துடன் கூடிய நாடு என்பதையும், சிறியதொரு வெளிப்புற தாக்கம் கூட இலங்கையின் மீது குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதையும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். இந்த அனைத்து காரணிகளையும் கருத்தில் கொண்டு வர்த்தக ஒப்பந்தங்கள் குறித்த பேச்சுவார்த்தைகள் தொடர வேண்டும் எனவும், அனைத்து தீர்மானங்களின் போதும் இரு நாடுகளுக்கும் இடையிலான நீண்ட கால உறவை வலுப்படுத்துவது தொடர்பில் முக்கிய கவனம் செலுத்தப்பட வேண்டும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டார். இந்த கலந்துரையாடலில் அமெரிக்க தூதர் ஜூலி ஷங், அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி அலுவலக தெற்காசிய பணிப்பாளர் எமிலி எஸ்பி, உதவி அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி, இலங்கைக்கான அமெரிக்க தூதரக பொருளாதார மற்றும் வணிக அதிகாரி ஆகியோருடன் இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி தொழில் அமைச்சரும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சருமான அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, மத்திய வங்கி ஆளுநர் நந்தலால் வீரசிங்க, நிதியமைச்சின் செயலாளர் ஹர்ஷன சூரிய பெரும, ஜனாதிபதியின் சிரேஷ்ட பொருளாதார ஆலோசகர் துமிந்த ஹோலங்கமுவ மற்றும் வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சின் செயலாளர் விமலேந்திர ராஜா ஆகியோர் பங்கேற்றனர்.
மட்டக்களப்பில் சுகாதாரத்துறைசார் வெளிக்கள உத்தியோகஸ்தர்களுக்கு தொழுநோய் தொற்று தொடர்பான பயிற்சி பட்டறை நடாத்தப்பட்டது. பொது சுகாதார பரிசோர்கள் மற்றும் குடும்ப நல மருத்துவ மாதுகளுக்கான தொழுநோய் தொற்று தொடர்பான அறிவூட்டலை கட்டியெழுப்பும் பயிற்சி பட்டறை மட்டக்களப்பில் நேற்று நடைபெற்றது. மட்டக்களப்பு தொழுநோய் எதிர்ப்பு பிரிவு பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் பணிமனை ஆகியவற்றின் ஏற்பாட்டில் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் பணிமனைக்கு உட்பட்ட சுகாதார பிரிவுகளில் வெளிக்கள உத்தியோகஸ்தர்களாக பணியாற்றும் பொது சுகாதார பரிசோர்கள் மற்றும் குடும்ப நல மருத்துவ மாதுக்களை இப்பயிற்சி பட்டறையில் கலந்து கொண்டனர். மாவட்ட தொழுநோய் கட்டுப்பாட்டு பொறுப்பு வைத்திய அதிகாரி வைத்தியர் லுபோஜனா கமல்ராஜின் ஒருங்கிணைப்பில் மட்டக்களப்பு பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் முரளீஸ்வரன் தலைமையில் இடம்பெற்ற பயிற்சி பட்டறையில் வளவாளராக மட்டு போதனா வைத்தியசாலையின் தோல் வைத்திய நிபுணர் வைத்தியர் பி மஞ்சுதன் கலந்து கொண்டார்.
மட்டக்களப்பு முழு டிஸ்ட்ரிக்ட்லேயும் இருக்கிற எல்லா ஹெல்த் கேர் ஒர்க்கர்ஸுக்கும் யார் யார் லெப்ரஸி கண்டுபிடிக்கிறதுல இன்வால்வ் ஆகிருக்கிறாங்களோ அவங்களுக்கான பயிற்சி தான் முதல் கட்டமாக இதை நாங்கள் செய்துட்ருக்கிறோம். அதனால் ஒரு நாங்கள் செய்யக்குள்ள ரியலான பேஷண்ட்ஸ் ஆக்களை வச்சு, அதாவது தொழு நோயாளர்கள் மாதிரி இருக்கக்கூடிய ஆக்களை வச்சு தான் அந்த பயிற்சியை நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். நான் நினைக்கிறேன் இதுக்கு பிறகு எங்களுக்கு ஏற்கனவே எங்களோட எல்லா பிஹெச்ஐஸ் பிஹெச்எம்ஸ் நல்லா வேலை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. இதுக்கு பிறகு இன்னும் ஒரு அடுத்த ஸ்டெப்புக்கு போவாங்கன்னு நம்புகிறேன். எங்களோட மட்டக்களப்பிட தொழுநோயாளர்கள அளவையும் அவங்களோட கட்டுப்படுத்தி அவங்களோட வாழ்க்கையை மேம்படுத்துறது தான் எங்களோட நோக்கம்.
இத்துடன் DAN தமிழொலியின் பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகிறது. தொடர்ந்தும் எமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.